நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம டென்த்து அறிவியலில் ஒரு முக்கியமான பாடப்பகுதியை தான் பார்க்க போகிறோம். இந்த லெசனில் மேட்சிட் கேட்கறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. கூற்று காரணம் அந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. எம்சிக்யூவும் வரும். இதில் எந்த மாதிரி இடத்துல எப்படி கொஷின் கேட்பாங்கங்கிறத உங்களுக்கு நான் இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இது இம்பார்ட்டண்டான லெசன், ஈஸியாகவே இருக்கும். உங்களுக்கு புரிகிற மாதிரி விளக்கமாக தான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அது எல்லாத்தையும் கரெக்டாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த லெசனில் ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுன்றதை பார்ப்போம். என்னம்மா லெசன் பேரே என்னன்னு சொல்லாமல் நீ மட்டும் இம்பார்ட்டன்ட் சொல்ல வந்துட்டியே அப்படின்றீங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இது முடிஞ்சதும் உங்களுக்கு என்ன லெசன்னு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? ஈவு தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள், இவங்க நம்ம எல்லாருமே சுவாசிக்கிறோம்ல. இந்த சுவாசித்தலுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சுவாசிக்கிறோம்னா அதில் என்னென்ன பங்கு பெறும்? ஆக்சிஜன் வரும், கார்பன் டை ஆக்சைடு வரும். இதுதானே முதல் நிலை பெறும். அதை வச்சு தான் இந்த ஃபார்முலா போட்டிருக்காங்க. சுவாசித்தலின் போது வெளியேற்றப்பட்ட கார்பன் டை ஆக்சைடின் அளவு. நம்ம சுவாசிக்கிறோம்னா வெளியே வர்றது என்னது? Carbon di oxide. அப்போ நம்ம உள்ளிழுக்கிறது எடுத்துக்கொள்ளப்படுவது ஆக்சிஜன். இது இது ரெண்டுக்கும் இடையே உள்ள விகிதம் தான் சுவாச ஈவுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சுவாச ஈவு கண்டுபிடிக்கணும்னா சுவாச ஈவு ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு என்ன வரணும்னா வெளியிடப்பட்ட கார்பன் டை ஆக்சைடோட அளவு. மேலே வந்து கார்பன் டை ஆக்சைடு இருக்கணும். நம்ம என்ன வெளியிடுறோமோ அது மேலேயும் கீழே எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆக்சிஜனோட அளவு, சரிங்களா? இந்த ஃபார்முலாவை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சுவாச ஈவுனா வெளியிடப்படும் ஆக் கார்பன் டை ஆக்சைடோட அளவு, உள்ளே எடுத்துக்க பை உள்ளே எடுத்துக்கப்படுற ஆக்சிஜனோட அளவு. இதுதான் இதுக்கான ஃபார்முலா, பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ லெசனுக்குள்ளே போகலாமா? இதில் வந்துட்டு எந்த டாபிக் ரொம்ப முக்கியமோ அதெல்லாம் பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் மட்டும்தான் பார்க்க போகிறோம். புக்கு புக் பேக் கொஷின்ஸ் எதையும் பார்க்க போகிறதில்ல, அது ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. நினைவில் கொள்க, அது கம்பல்சரி பார்க்கணும். கிளாஸ் பார்க்கலாங்களா? திசு தொகுப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். புறத்தோல் திசு தொகுப்பு. அதில் புறத்தோலில் எப்படி இருக்குன்னா புறத்தோல் மற்றும் பெரிட்டர்ம் அது இருக்கும். இதோட வேலை என்னன்னா புறத்தோல். புறத்தோல்னா மேலே இருக்க தோல் என்ன பண்ணும்? ஃபஸ்ட்டு பாதுகாக்கும், புரியுதுங்களா? தாவரங்களில் மேற்தோல் என்ன பண்ணும்? பாதுகாப்பு செய்யும், நீரிழப்பை த தடுக்கும். அதாவது தண்ணி இல்லாத காலத்தில் நீராவி போக்கு வந்து ஏற்படுறதை தடுக்கும். இதுதான் புறத்தோலோடது. ஈஸியாக இருக்கா? இந்த தலை திசுக்கு தொகுப்பு தான் மேட்சிட்டில் கேட்க நிறையா சான்சஸ் இருக்குது, சரிங்களா? எப்படின்னா தாவரங்களில் சில திசுக்கள் இருக்குது. நான்கு வகையான முக்கியமான நான்கு வகையான முக்கியமான திசுக்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு திசுக்களுக்கும் ஒவ்வொரு பணிகள் இருக்குது. ஒன்று ஒன்றும் பிரிஞ்சு நீ இந்த வேலையை செய், நீ சாப்பாட்டை சேமி, நீ பாதுகாப்பை செய், நீ உறுதித்தன்மைக்கு நீ தான் காரணம் அப்படின்னு ஒவ்வொரு திசுவும் பிரிஞ்சு ஒவ்வொரு வேலையை செய்ய போகுது. அது என்னென்ன வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை வந்து மேட்சிட்டில் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு பாரன் கைமா, உணவு சேமித்தல். ஷார்ட்கட்டோட சொல்கிறேன். பாரன், பாரன்னா என்னது? பார்க்கறது. அப்போ நம்ம உணவை பார்த்தாவே, இங்கே உணவு இருக்கா, நம்ம உணவை பார்த்தாவே டெம்ட் ஆயிரும்.
சரிங்களா? அப்போ உணவு பாரன்கைமா. நெக்ஸ்ட்டு குளோரன்கைமா. குளோரன்கைமானா என்ன சொல்லலாம்? குளோனிங். குளோனிங் முறையில் ஆடு மாடுகள் நிறைய உருவாக்குவாங்கல்ல, ஆடு மாடுகளையும் தாவரங்களையும் நிறைய உருவாக்குவாங்க. அப்போ குளோனிங் அப்படின்னா அங்கே வந்து ஒளி இருக்கக்கூடாது, சன்லைட்டு படக்கூடாது. அப்போ குளோரன்கைமாவோட திசு ஒளிச்சேர்க்கை, குளோனிங் ஒளி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கோலன் கைமா. கோலன் கைமான்றது அதோட பணி, கோலன் கைமா திசுவோட பணி என்னன்னா பாதுகாப்பு, உறுதித்தன்மை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கோல் குச்சி எடுத்துக்கிட்டோம்னா என்ன பண்ணுவோம், அது ஒரு பா குச்சி, கோலன்னா குச்சியை ஞாபகம் வச்சுக்கோங்க, கோல். அப்போ கோல்னா பாதுகாப்பு, உறுதித்தன்மை. குச்சி எப்படி இருக்கும், நல்லா உறுதியாக இருக்கும் அப்படின்றத ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ளீரன் கைமா. ஸ்க்ளீரன் கைமானாலும் அதே பாதுகாப்பு, கடினத்தன்மை. அதாவது இது வந்து ஸ்க்ளீரன் அப்படின்றத க்ளீன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. க்ளீன் அதாவது இங்கே வந்து பணிகள் கொடுத்துருக்காங்களா, கடினத்தன்மை, ரொம்ப கடினமாக இருக்கிற கரையை கூட க்ளீன் பண்ணிடும். நம்ம பாது கிருமிகள் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம பாதுகாப்பு நமக்கு முக்கியம். அப்போ ரொம்ப கடினமான கரைகளையும் க்ளீனாக சுத்தப்படுத்திடும் அப்படின்றத ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. இது நாலுமே இம்பார்ட்டன்ட், அதுக்காக தான் இப்படி ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வாஸ்குலார் திசு தொகுப்பு. வாஸ்குலார் திசு தொகுப்பில் ரெண்டு இருக்கும், சைலம், புளோயம். சைலத்தோட வேலை என்னன்னா நீர் மற்றும் கனிமங்களை கடத்துறது. இந்த வாஸ்குலார் திசு தொகுப்பு எங்கே இருக்கும்னா இந்த வேர்களுக்கு கிட்ட இருக்கும். அதுதான் என்ன பண்ணும், வேர்களுக்கு மேலே சைலம் புளோயம்னு ரெண்டு திசுக்கள் இருக்கும். அது ரெண்டும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யும். நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுனோம்னா அது இந்த தண்ணியிலேருந்து நீரையும் கனிமங்களையும் கடத்துறது எதுனா இந்த சைலம் திசு தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த உணவுப் பொருட்கள். உணவுப் பொருட்கள்னால் அதுங்களுக்கு த செடிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், அந்த ஊட்டச்சத்துக்களை கடத்துறது எதுனா புளோயம். இது வந்துட்டு கூற்று காரணத்தில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது வந்து கூற்று காரணம்ல கேட்கலாம், இது வந்து மேட்சிட்டில் கேட்கலாம். கூற்று காரணத்தில் வாஸ்குலார் திசு தொகுப்பில் சைலம் புளோயம் இரண்டும் இடம்பெற்றுள்ளன, இது கூற்று அப்படி கொடுத்துட்டு காரணம், சைலம் வந்து உணவுப் பொருட்களை கடத்தும், புளோயம் நீர் கனிமங்களை கடத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன சொல்லணும், கூற்று கரெக்டு, காரணம் தப்பு. ஏன்னா சைலம் உணவுப் பொருட்களை கடத்தும், சாரி சைலம் நீர் கனிமங்களை கடத்தும், புளோயம் உணவுப் பொருட்களை கடத்தும். புரியுதுங்களா எப்படி கேட்பாங்கன்னு? அப்போ ஃபஸ்ட்டு ஒன்று மேட்சிட்டில் கேட்பாங்க, செகண்ட் ஒன்று கூற்று காரணம்ல கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதை வந்துட்டு எம்சிக்யூவில் கேட்கவும் சான்ஸ் இருக்குது, மேட்சிட்டில் கேட்கவும் சான்ஸ் இருக்குது. இது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏடிபி, ஏடிபினா அடினோசைன் ட்ரைபாஸ்பேட். ஏடிபி, ஏடிபினா அடினோசைன் டைபாஸ்பேட். இங்கே டீனா ட்ரை, டீனா டை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ஏடி, என்ஏடின்றது nicotinamide adenine di new nucleotide.
என்ஏடிபி அப்படின்னா nicotinamide adenine di nucleotide phosphate. இதே தான் இந்த இடத்துல வந்து பி வந்து கொடுத்துருந்தாங்கன்னா பாஸ்பேட்டுன்னு போட்டுக்க போகிறோம். பி கொடுக்கலன்னா என்ஏடி மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே போட்டுக்க போகிறோம். இங்கே டி கொடுத்தா டைன்னு போட்டுக்க போகிறோம், டி கொடுத்தா ட்ரைன்னு போட்டுக்க போகிறோம். இவ்வளோ தான் இதில் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இதை வந்துட்டு கூற்று காரணம்ல கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது. எப்படின்னா, கூற்று ஒரு செல்லானது நேரடியாக ஆற்றலை குளுக்கோஸிலிருந்து பெற முடியும் அப்படின்னு கொடுத்துட்டு, காரணம் சுவாச சுவாசித்தலின் போது குளுக்கோஸ் ஆக்சிகரணமடைந்து வெளியேறும் ஆற்றல் ஏடிபியில் சேமிக்கப்படுகிறது. இப்படி கேட்டாங்கன்னா கூற்று தவறு, காரணம் சரி. நம்ம இதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு செல்லு இருக்குல்ல, செல்லுன்னா நம்ம உடம்புல இருக்கிற செல்லை வச்சுக்கோங்க, இல்லை தாவரங்களில் இருக்க செல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ தாவரங்களில் இருக்கிற செல்லு வந்து அதுக்கு தேவையான ஆற்றலை நேரடியாக குளுக்கோஸ்லேருந்து பெற முடியாது. புரியுதுங்களா? இப்போ இந்த பாக்ஸுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நம்ம சாப்பிட்றோம்ல சாப்பாடு, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு குளுக்கோஸாக தானே மாறுது, அதுலேருந்து தானே நமக்கு தேவையான சக்திகள் கிடைக்குது. அதுதான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து அந்த நமக்கு தேவையான ஆற்றல் வந்து டைரெக்டாக குளுக்கோஸ்லேருந்து கிடைக்காது. அதாவது செல்லுக்கு தேவையான ஆற்றல் வந்து நேரடியாக குளுக்கோஸ்லேருந்து கிடைக்காது. நம்ம சுவாசிக்கும் போது குளுக்கோஸ் வந்து ஆக்சிகரணம் அடையுது. அப்படி அடையும் போது வெளியேறுற ஆற்றல், அப்போ ஒரு ஆற்றல் வெளியே வரும், அந்த ஆற்றல் தான் ஏடிபியில் சேமிக்குது. அது மூலமாக தான் நமக்கு தேவையான ஆற்றல் கிடைக்குது. புரியுதுங்களா? இது இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. கூற்று காரணம்ல கண்டிப்பாக கேட்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். கேட்கணும்னு ஒரு இது இருந்ததுன்னா அது கூற்று காரணம்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மெல்வின் கால்வின் அமெரிக்க உயிர் வேதியியலாளர். இவங்க ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வுகளை கண்டுபிடித்தார். அதனால தான் இந்த சுழற்சி கால்வின் சுழற்சி என பெயரிடப்பட்டது. இதுக்காக இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நோபல் பிரைஸ் வாங்கினாங்க. இதில் எப்படி கொஷின் கேட்பாங்கன்னா, கால்வின் சுழற்சி என்றால் என்ன? வாங்க, கால்வின் சுழற்சினா என்னன்னா ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வுகள், ஒளிச்சேர்க்கையோட வேதியியல் நிகழ்வுகளை தான் கால்வின் சுழற்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்காக மெல்வின்க்கு எந்த வருஷம் நோபல் பிரைஸ் வா வழங்கினாங்கன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. சரிங்களா? அப்போ இதில் ரெண்டு கொஷின்னு, கால்வின் சுழற்சி என்றால் என்ன, அது எப்போ அதுக்காக நோபல் பிரைஸ் வாங்கினாங்க, இது ரெண்டும். சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். தகவல் துணிகள். ஒ சூரிய ஒளியை பயன்படுத்தி செயற்கை ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதை வந்து நம்ம நாட்டிலேருந்து கண்டுபிடிச்சாரு இவர். அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவர் என்ன பண்ணார்னா சூரிய ஒளியை யூஸ் பண்ணி செயற்கையாக ஒரு ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சியை நடத்தினார்.
இவருக்கு பாரத ரத்னா வாங்கியிருக்காரு சிஎன்ஆர் ராவ். இவங்க இதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்கை ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சி மூலமாக ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செய்தார். இவர் கண்டுபிடிச்ச ஹைட்ரஜன் எரிபொருள் உற்பத்தி வந்து ஒரு புதுப்பிக்கும் ஆற்றல். புரியுதுங்களா? இதை வந்து எம்சிக்யூவில் கேட்பாங்க. ராவ் வந்து சூரிய ஒளியை பயன்படுத்தி செயற்கை ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்டதன் மூலமாக அவர் கண்டுபிடிச்ச ஹைட்ரஜன் எரிபொருள் உற்பத்தி புதுப்பிக்கும் ஆற்றல் மூலமாக, புதுப்பிக்க இயலாத ஆற்றல் மூலமாக, இல்லை வேதியியல் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் கேட்க சான்ஸ் இருக்குது. இது வந்து புதுப்பிக்கும் ஆற்றல் மூலம். சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒளிச்சேர்க்கையை பாதிக்கும் காரணிகள். ஒளிச்சேர்க்கையை எந்தெந்த காரணிகள்லாம் பாதிக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க ஒரு கிளான்ஸு. ஏன்னா இதை வந்துட்டு எம்சிக்யூவில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ ஒளிச்சேர்க்கையை பாதிக்கிற காரணிகள் இலையோட உட்புறத்தில் இருக்கிற காரணிகளும் இருக்குது, வெளிப்புறத்தில் இருக்கிற காரணிகளும் இருக்குது. உட்புற காரணிகள், இலையோட உட்புறத்தில் என்னென்ன காரணிகள்லாம் ஒளிச்சேர்க்கையை பாதிக்கும்னா நிறமிகள் நிறமிகள் இலையோட வயது, கார்போஹைட்ரேட்டின் செறிவு, ஹார்மோன்கள், இதெல்லாம் உட்புற காரணிகள். வெளிக்காரணினா அது ஈஸி தான். சூரிய ஒளி, வெப்பநிலை, கார்பன் டை ஆக்சைடு, நீர், கனிமங்கள், இதெல்லாம் வெளிக்காரணிகள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு மைட்டோகாண்ட்ரியாவில் ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இருக்குது. இது வந்து சுவாசித்தலுக்கு தேவையான ஒரு முக்கிய நுண்ணுறுப்பு எது? மைட்டோகாண்ட்ரியா. சரிங்களா? இதில் தான் ஏடிபிக்கள் உருவாகின்றன. எப்படி கேட்கலாம்? ஏடிபிக்கள் எங்கு உருவாக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்டால் மைட்டோகாண்ட்ரியாவில். சுவாசித்தலுக்கு தேவையான முக்கிய நுண்ணுறுப்புனாலும் இதுதான். செல்லோட ஆற்றல் மையம், அதாவது செல்லின் சக்தி நிலையம் என்று அழைக்கப்படுவது மைட்டோகாண்ட்ரியா. இது நிறையா கொஷினில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சுவாசித்தலுக்கு தேவையான முக்கிய நுண்ணுறுப்பு மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியால தான் ஏடிபிக்கள் உருவாகின்றன. இது செல்லின் ஆற்றல் மையம் இல்லை சக்தி நிலையம் அப்படின்னு அழைக்கப்படுது. நெக்ஸ்ட்டு கொள்கை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு லெசனை ஃபுல்லாக கேதர் பண்ணி இங்கே கொடுத்துருப்பாங்க. முக்கியமான பாயிண்ட் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து எப்படி கொஷின் எடுப்பாங்கன்னு சொல்கிறேன். திசுக்கள் என்பது ஒரே ஒரு மூலத்திலிருந்து தோன்றிய ஒரு குறிப்பிட்ட பணியை செய்கின்ற ஒரே மாதிரியான அல்லது வேறுபட்ட செல்களின் தொகுப்பு. இப்போ இங்கே திசுக்கள் என்பது ஒரே மூலத்திலிருந்து தோன்றிய ஒரு குறிப்பிட்ட பணியை செய்கின்ற அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அது என்ன குறிப்பிட்ட பணி? குறிப்பிட்ட பணினா திசுக்கள் வந்து உடம்பு ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு திசுக்கள் இருக்கும். அதாவது புறத்தோல் திசு, இணைப்பு திசு, தசை திசு, நரம்பு திசு, இது மாதிரி ஒவ்வொரு பணிக்கும் ஒவ்வொரு வகையான திசுக்கள் இருக்குது. சரியா? அது வந்து அந்தந்த பணிகளை கரெக்டாக செய்யும். இது வந்து ஒரே மாதிரியான இல்லை வேறுபட்ட செல்களோட தொகுப்பு. இது விலங்குகள், நம்ம மனுஷங்க கிட்ட மட்டும் இருக்காது, விலங்குகிட்டையும் இருக்கும், தாவரங்கள்கிட்டையும் இருக்கும். தாவரங்களை எந்த மாதிரி திசு இருக்கும்னா நுனியாக்கு திசு, இடையாக்கு திசு, பக்காக்கு திசு, இந்த மாதிரி தாவரங்களோட வளர்ச்சி நிலைகளில் பல்வேறு திசுக்கள் வந்து இடம்பெறும். சரிங்களா? இங்கே நமக்கு கொடுத்துருக்கிறது திசுனா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரே மூலத்திலிருந்து தோன்றிய ஒரு குறிப்பிட்ட பணியை செய்கின்ற ஒரே மாதிரி இருக்கும் இல்லை வேறுபட்ட செல்களோட தொகுப்பு தான் திசு. புரியுதுங்களா? இது இம்பார்ட்டன்ட். என்னன்னா செல்கள் இருக்குல்ல, செல்களோட கூட்டு தொகு தொகுப்பை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா திசுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். நோட் பண்ணிக்கோங்க, புக்லேயே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, தாவரங்கள் சூரிய ஒளியின் முன்னிலையில் தாவரங்கள் சூரிய ஒளியின் முன்னிலையில் C O two மற்றும் H two O உதவியினால் கார்போஹைட்ரேட் தயாரிக்கும் நிகழ்ச்சி ஒளிச்சேர்க்கை எனப்படும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒளிச்சேர்க்கைன்னா நமக்கு தெரியும், வயசுலேயே படிச்சிருக்கோம். தாவரங்கள் வந்து சூரிய ஒளியோட முன்னிலையில் கார்பன் டை ஆக்சைடு, நீர் இதோட உதவியால் கார்போஹைட்ரேட் தயாரிக்கிற நிகழ்ச்சி தான் ஒளிச்சேர்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நமக்கு ஒளிச்சேர்க்கையை பற்றி கேள்வி கேட்கணும்னா இப்படி டைரெக்டாக கேட்க மாட்டாங்க. இதுக்கான சமன்பாடு கொடுத்துட்டு அந்த சமன்பாடுலேருந்து கொஷின் கேட்பாங்க.
அந்த சமன்பாடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். Six C O two plus, அதாவது இங்கே கொடுத்துருக்காங்களா கார்பன் டை ஆக்சைடு, அப்போ six C O two plus H two O, H two ஓனா நீரா, அது வந்து டுவெல் ஹெச் டூ ஓ. இது எது முன்னிலையில் நடக்குது? சூரிய ஒளி பச்சையம். நோட் பண்ணிக்கோங்க, பச்சையம் இது முன்னிலையில் நடக்குது. அப்போ என்ன கிடைக்கும்னா குளுக்கோஸ், அதாவது C six H twelve O six இது கிடைக்கும். இது கூட நீரும் கிடைக்கும். Six H two O plus six O two. சரிங்களா? அப்போ இப்படி தான் நமக்கு கேட்பாங்க. இதில் எந்த மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னா, இந்த six C O two twelve H two O இதை கொடுத்துட்டு இங்கே என்ன விளைபொருள் கிடைக்கும் அப்படின்றத டேஷ் மட்டும் கொடுத்துட்டு இங்கே கீழே ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்னதுன்னா ஒளிச்சேர்க்கைக்கான சமன்பாடு. சரிங்களா? இதை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வினையானது பசுங்கணிகத்தின் கிரானா பகுதியில் நடைபெறும். ஒளிச்சேர்க்கையோட முழு வினைகளும் பசுங்கணிகத்தில் தான் நடைபெறும். ஒரு ஒளிச்சேர்க்கை நடைபெறுதுன்னா அது எங்கே நடைபெறும்னா பசுங்கணிகத்தில் தான் நடைபெறும். அப்போ ஒளிவினை நடைபெறணும், அதாவது ஒளிச்சேர்க்கை நடைபெறணும்னா அங்கே ரெண்டு வினைகள் நடைபெறும். என்னென்னா ஒளிவினை, இருள்வினை, இது ரெண்டும் நடைபெறும். சரிங்களா? இப்போ இந்த ஒளிவினை வந்து எங்கே நடைபெறும்னா பசுங்கணிகத்தோட கிரானா பகுதிகளில் நடைபெறும். சரிங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒளிவினை பசுங்கணிகத்தின் கிரானா பகுதியில் நடைபெறும். இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா ராபின் ஹீல். ஒளிவினையை கண்டுபிடிச்சவர் ராபின் ஹீல். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இருள்வினை. இருள்வினை வந்து பசுங்கணிகத்தோட ஸ்ட்ரோமா பகுதியில் நடைபெறும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒளிவினைனா கிரானா பகுதியில் நடைபெறும், இருள் வினைனா ஸ்ட்ரோமா ஸ்ட்ரோமா பகுதியில் நடைபெறும். இது ரெண்டுமே பசுங்கணிகத்தில் தான் இருக்குது.
சயின்ஸுன்றது ஒரு மிகப்பெரிய கடல் மாதிரி. அதுக்குள்ளே ஒரு லெசனை நம்ம டீட்டெயிலாக படிக்கணுன்னாவே அதுக்கு நமக்கு ரெண்டு நாளாவது தேவைப்படும், நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு. நமக்கு நாள் கம்மியாக இருக்கிறதுனால தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். சரிங்களா? இதை நீங்கள் படிச்சிங்கனாவே ஓரளவு புரிஞ்சிடும். சுவாசித்தல் இரண்டு நிகழ்ச்சிகளை உள்ளடக்கியது. அவை வெளி சுவாசம், உள் சுவாசம். தாவரங்களோட சுவாசித்தலை பற்றி சொல்கிறாங்க. இது வந்து வெளி சுவாசம், உள் சுவாசம் அப்படின்னு ரெண்டு சுவாசம் இருக்குது. ஆக்சிஜன் முன்னிலையில் நடைபெறும் சுவாசம் காற்று சுவாசம். இது வந்து அடுத்த லெவல். அதாவது ஆக்சிஜன் முன்னிலையில் நடந்துச்சுன்னா அது வந்து காற்று சுவாசம்னு சொல்லுவாங்க. ஆக்சிஜன் இல்லாமல் நடந்துச்சுன்னா அது வந்து காற்றில்லா சுவாசம்னு சொல்லுவாங்க. சுவாசத்துலேயே ரெண்டு டைப் இருக்குது. என்னென்னா காற்று சுவாசம், காற்றில்லா சுவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஆக்சிஜன் முன்னாடி நடந்துச்சுன்னா, ஆக்சிஜனை வச்சு நடந்துச்சுன்னா அது காற்று சுவாசம். ஆக்சிஜன் இல்லாமல் இருள்வினை மாதிரி நடந்ததுன்னா அது வந்து காற்றில்லா சுவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் தான், அதை பற்றி நான் சொல்கிறேன். காற்று சுவாசம் வந்து மூன்று படிநிலைகளில் நடைபெறும். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்னா கிளைகாலிசிஸ், கிரப் சுழற்சி மற்றும் எலக்ட்ரான் கடத்தும் சங்கிலி அமைப்பு. இதை மட்டும் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம அதை டீட்டெயிலாக போனால் இன்னும் அதிகமாக இருக்கும். ஜஸ்ட் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. காற்று சுவாசம் வந்து மூன்று படிநிலைகளில் நடைபெறுது. அது வந்து கிளைகாலிசிஸ், கிரப் சுழற்சி, எலக்ட்ரான் கடத்தும் சங்கிலி அமைப்பு. சரிங்களா? இப்போ நம்ம வந்து இந்த சுவாசத்தில் ரெண்டு இருக்குது, அது கண்டிப்பாக நம்ம பார்க்கணும், ஏன்னா அது இம்பார்ட்டன்ட். இங்கே இருக்கு பாருங்க, காற்று சுவாசம். காற்று சுவாசத்தில் செல் சுவாசித்தல் உணவானது ஆக்சிஜன் உதவியினால முழுவதுமாக ஆக்சிகரணம் அடையுது. அப்படி ஆக்சிகரணம் அடைஞ்சு என்னென்ன கிடைக்குதுன்னா கார்பன் டை ஆக்சைடு, நீர் மற்றும் ஆற்றல். ஆற்றல்னா முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம்ல ஏடிபி, இதுவாக மாறுது. இந்த வகையான சுவாசம் எங் யா எங்கெல்லாம் நடைபெறுதுன்னா பெரும்பாலும் தாவரங்கள், விலங்குகள், நம்ம மனிதர்கிட்டையுமே நடைபெறுது. இதற்கு இந்த சமன்பாடை பாருங்க, இது ரொம்ப முக்கியம். இதில் காற்று சுவாசம்னா இந்த சமன்பாடு தான் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ C six H twelve O six அப்படின்னா என்னதுன்னா உணவு, அதாவது glucose. C six H twelve O சிக்ஸ்னால் உணவு, அதாவது குளுக்கோஸ். இந்த குளுக்கோஸோட ஓ டூ ஆக்சிஜன் சேருது. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், செல் சுவாசத்தில் உணவானது ஆக்சிஜன் உதவியினால். அப்போ இந்த குளுக்கோஸு ஆக்சிஜன் இது ரெண்டும் சேர்ந்து என்னவா மாறுதுன்னா, ஆக்சிஜன் நடந்து என்னென்ன கிடைக்குதுன்னா six C O two six C O two அதாவது கார்பன் டை ஆக்சைடு கிடைக்குது, நீர் கிடைக்குது, அதோட ஆற்றல் ஏடிபி. ஏடிபின்னா நம்ம முன்னையே பார்த்தோம்ல, அடினோசின் ட்ரைபாஸ்பேட், அதுதான் அது கிடைக்குது. சரிங்களா? இதுதான் காற்று சுவாசம். இந்த காற்று சுவாசத்தோட படிநிலைகள்லாம் இருக்கும். நமக்கு வந்துட்டு இந்த காற்று சுவாசம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். நெக்ஸ்ட் வந்துட்டு காற்றில்லா சுவாசம் வேணுன்றவங்க இந்த படிநிலைகளையும் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு காற்றில்லா சுவாசம். காற்றில்லா சுவாசம்னா என்னன்னா, காற்றே இல்லாத சூழ்நிலையில, காத்திருந்தா தானே ஆக்சிஜன் இருக்கும். அப்போ ஆக்சிஜன் இல்லாத சூழ்நிலையில நடைபெற ஒரு சுவாசம் தான் காற்றில்லா சுவாசம். இதில் வந்து குளுக்கோஸ் வந்து எத்தனாலாக மாறுது.
அதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா, இந்த ஈஸ்டில் மதுபானம் நொதிக்கிறது, அதாவது மதுபானம் தயாரிக்கிறதுல ஈஸ்ட் ஆட் பண்ணுவாங்க, அங்கெல்லாம் வந்து காற்றில்லா சுவாசம் தான் நடைபெறுது. இல்லைன்னா குளுக்கோஸ் வந்து லாக்டிக் அமிலமாக மாறுறது, அதாவது பாக்டீரியாக்களால் பால் புளிச்சு போயிடுது, இந்த தயிர் புளிச்சு போகிறது, இந்த புளிப்பான பொருட்கள் எல்லாமே அங்கே காற்றில்லா சுவாசம் நடைபெறுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த மாதிரி மாற்றப்படுது. இதுலேருந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. நம்ம நார்மலாக இப்போ தயிர் பால் ஒரு மாதிரி புளிச்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஓப்பன் பண்ணால் ஒரு மாதிரி ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு ஸ்மெல்லு வரும்ல, அந்த இடத்துல கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. சரிங்களா? இதுதான். அப்போ காற்றில்லா சுவாசம்னா ஆக்சிஜன் இல்லாத சூழ்நிலையில் நடக்க நடைபெறும். அப்போ வந்து குளுக்கோஸ் எதாக மாறும், எத்தனாலாக மாறும். இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. குளுக்கோஸ் வந்து எத்தனாலாக மாறும். அது மட்டும் இல்லாமல் குளுக்கோஸ் லாக்டிக் அமிலமாகவும் மாற்றப்படும். இந்த மாதிரி நடைபெறுது. குளுக்கோஸ் எத்தனாலாக மாறுச்சுன்னா, எத்தனால்னாவே நான் ஏற் இந்த நம்ம பார்த்துருப்போம்ல, இந்த டென்த்தில் இம்பார்ட்டன்ட் கொஷின் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அதில் வந்துட்டு ஆல்கஹால் தயாரிக்கிறதுல ரெண்டு பொருள் தான் இருக்குது, எத்தனால் ஒன்று இருக்கும், அதில் இருக்க பொருட்களில் எத்தனாலும் நீரும் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம்ல, அதுதான். அப்போ மதுபானம் அப்படின்னாவே அங்கே எத்தனால் வந்துடும். அப்போ குளுக்கோஸை எத்தனாலாகவும் லாக்டிக் அமிலம், லாக்டிக் அமிலம்னா அந்த பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள், இல்லைன்னா குளுக்கோஸ் வந்து லாக்டிக் அமிலமாகவும் மாறுறது இந்த காற்றில்லா சுவாசத்தின் மூலமாக நடைபெறுது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ குளுக்கோஸ் என்னவா மாறுது? இதுக்கு வந்து குளுக்கோஸ் மட்டும்தான். காற்று சுவாசத்தில் ஆக்சிஜன் சேருது, காற்றில்லா சுவாசத்தில் குளுக்கோஸ் மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த குளுக்கோஸ்லேருந்து C O two carbon dioxide வெளிவருது. அது மட்டும் இல்லாமல் எத்தனால் எத்தனால் வெளிவருது, அது கூட ஆற்றல் ஏடிபி கிடைக்குது. சரிங்களா? இப்போ நம்ம இதில் மூன்று சமன்பாடு பார்த்தோம். ஒளிச்சேர்க்கைக்கான சமன்பாடு, காற்று சுவாசத்துக்கான சமன்பாடு, காற்றில்லா சுவாசத்துக்கான சமன்பாடு. இந்த மூன்று சமன்பாடுகளையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதை வந்து எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. இந்த சமன்பாடு கொடுத்து ஃபில் இன் the blanks மாதிரி இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் கொடுக்குறாங்க. ஸோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா?
இது மாதிரி இன்னொரு இம்பார்ட்டன்ட் லெசனில் பார்க்கலாம். நன்றி. நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.